சாமுண்டேஸ்வரியை சாக திட்டம் போட்டு வச்சிருக்காங்க சந்திரா. சிவனாண்டி, முத்துவேல் இவங்க ரெண்டு பேரும் ஐடியா பண்ணி சந்திரா மூலமாகவே சாமுண்டேஸ்வரி சாகட்டும், அப்போ தான் நம்ம நினச்ச மாதிரி இந்த ஊருக்குள்ளே ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற சிவனாண்டி சந்திராவை சொல்கிறாங்க. சந்திரா இங்கே பாரு, உங்கள் அக்கா செத்தானா தான் நம்ம ஜெயிக்க முடியும், அப்போ தான் இந்த ஊரில் நம்ம கொடி கட்டி பறக்க முடியும். சந்திரா, உங்கள் அக்கா உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த டிரைவர் பையனும் ஊரை விட்டு போக மாட்டான். உங்கள் அக்கா செத்தானா அந்த டிரைவர் பையில ஊரை விட்டே விரட்டிடலாம், அதுக்கப்புறம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் சந்திரா, நான் சொல்கிற மாதிரி நீ செய்யுங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். எங்கள் அக்கா எப்போ பார்த்தாலும் அந்த டிரைவர் பையில தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அவள் சொல்கிறது தான் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டே இருக்கா. இதெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே விட்டோம் அவ்வளவுதான், நம்மளை ஓரங்கட்டி வச்சிருவாளே தவிர நம்மளை எதுக்குமே முன்னாடி விடமாட்டா. அதனால நீங்கள் சொல்கிறது சரிதாங்க. நாளைக்கு கம்பெனி திறப்பு விழாவில் அவளை எப்படியாவது சாகடிச்சிடலாம், கவலைப்படாதீங்கிறாங்க சந்திரா. சரி சந்திரா, அக்காவை சாகடிக்கிற பொறுப்பை நான் பார்த்துக்கிறேன் விடு அப்படின்னு முத்துவேல் சொல்கிறாங்க. சந்திராவும் சரிங்க, இந்த தடவை நம்ம தோத்துடக்கூடாது, சரியா கரெக்டாக எல்லாம் செஞ்சு முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சந்திரா வந்துடுறாங்க. இங்கே ரேவதி கார்த்திக்கு முதல் கல்யாணம் ஆன விஷயம் எனக்கு தெரியாமையே போச்சேன்னு அங்கே கோயிலில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்கே பாட்டி வராங்க. பாட்டி வந்து என்னம்மா கண்ணு ஏன் இப்படி அழுகுற அப்படின்னு கேட்கும்போது அப்போ ரேவதி சொல்கிறாங்க, என்ன பாட்டி கார்த்திக்கு முதல் கல்யாணம் நடந்ததை பற்றி நீங்கள் கூட என்கிட்ட மறைச்சிட்டிங்களாங்கிறாங்க. ஐயோ அம்மாடி, உன்கிட்ட மறைக்கணும்னு எதுவுமே இல்லைம்மா, உன்கிட்ட தான் கார்த்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்னு சொன்னானே, சொன்னதுக்கப்புறம் தான் உன் கழுத்தில் தாலி கட்டுறதாவும் சொன்னானே, எங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே உன்கிட்ட உண்மையை மறைக்காமல் நான் சொல்லிட்டு தான் வருவேன்னு சொன்னான். உங்கள் அப்பன் கூட வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இந்த உண்மையெல்லாம் சொல்ல வேண்டாம், மறுபடியும் சொல்லிக்கலாம் விடுங்கன்னு சொன்னானே. அப்போ கூட கார்த்தி இல்லை இது தப்பு, நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லித்தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்குவேன்னு சொல்லித்தாமா உன் ரூமுக்கு கூட வந்தான், திரும்பி வரும்போது எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னு சொன்னானேங்கிறாங்க. அப்போ ரேவதி நினச்சி பார்க்குறாங்க, அப்போ என்கிட்ட சொன்னாரா, அப்போ நான் இருந்த மனநிலைமையில அவர் சொன்னதையே நான் கேட்கலைங்கிறாங்க ரேவதி. அதுதானே ஏமா அவன் சொல்லாமல் இருப்பானா, எங்ககிட்ட சொல்லிட்டு தானே வந்தான், எல்லா உண்மையும் சொல்லிட்டாமா. அவனுக்கு தீபாங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தா. ஆனால் அபிராமிக்கு அவளை கொஞ்ச நாள் பிடிக்கவே இல்லை. கார்த்தி தீபா ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவள் ரொம்ப நல்லா பாடுவாமா. அதுக்கப்புறம் கார்த்திக்கும் தீபாவுக்கும் ஒரு நல்ல ஒரு காதல் இருந்தது. அவள் என்ன செய்யறது, ஒரு சூழ்நிலை காரணத்தினால அவளும் இறந்துட்டா. அதுக்கப்புறம் தான் கார்த்தி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவன் தான் மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தா. நானும் சரி அபிராமி சரி வலு கட்டாயமாக மாமன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரட்டும் அப்படின்னு நாங்கள் கெஞ்சி கேட்டதுனால தான் இந்த கல்யாணத்துக்கே கார்த்தி சம்மதிச்சான். உன் மேலே விருப்பப்பட்டோ இல்லை ஆசைப்பட்டோ எதுக்காகவும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலாமா, ஆனால் அப்படி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டாலும் எனக்கு முதல் நடந்த கல்யாணத்தை சொல்லிட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னான். அவன் சொல்லியிருப்பான்னு நினச்சி தான் நானும் வந்து உங்ககிட்ட இதை பற்றி எதுவுமே பேசலாமான்னு பரமேஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி, அப்படியா பாட்டி, அப்போ நான் தான் புரிச்சுக்கலையா, சரி தீபா இடத்துலேருந்து கார்த்தியை நான் நல்லா பார்த்துக்குவேன் பாட்டி, கார்த்திக்கு இனிமேல் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம நான் பார்த்துக்கிறேன், அவர் மனசை ரொம்பவே காயப்படுத்திட்டேன், இனிமேல் அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன்னு ரேவதி பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு திரும்ப ஜானகி அம்மாவை தேடி வராங்க.
ஜானகி மைதிலி ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல வந்து ரேவதி கேட்குறாங்க, ஏம்மா உங்கள் பொண்ணு தீபா தான் என் வீட்டுக்காரரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஏன் நீங்கள் சொல்லலேன்னு கேட்குறாங்க. அம்மாடி ரேவதி, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுனால இல்லைம்மா, என்ன இருந்தாலும் நீ மாப்பிள்ளைக்கு மாமன் பொண்ணு, உங்ககிட்ட எல்லா விவரத்தையும் சொல்லியிருப்பாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நாங்களாக சொல்லி ஏதாவது பிரச்சனை வந்துட்டால் என்ன செய்கிறதான்னுமா நான் சொல்லாமல் விட்டேன், உனக்கு எல்லா விவரமும் தெரிஞ்சிருக்குன்னு தான் நான் நினச்சேங்கிறாங்க ஜானகி. இது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி, அப்போது தீபா கார்த்தி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்தாங்களான்னு ரேவதி கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாத்தமாக இருந்தாங்க. தீபா ரொம்ப நல்லா பாடுவா. தீபாவோட பாட்டை அவர் ரொம்ப ரசிப்பார். அது மட்டும் இல்லை, அவருக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும், இது பிடிக்காது அது பிடிக்காது அப்படியெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார். அவருக்கு நேரம் கிடைச்சா அவரே சமையல் பண்ணுவார். ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக ஒத்துமையாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. என்ன செய்யறது, போதா காலம், தீபாவுக்கு கொடுப்பனை இல்லாமல் போச்சு. கார்த்தி தம்பி ரொம்ப நல்ல தம்பி, அவர் கூட வாழ அவளுக்கு கொடுத்து வைக்காம போச்சே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இதை பாருமா, கார்த்தி தம்பி ரொம்ப நல்ல தம்பி, அவர் உனக்கு புருஷனாக கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதாமா எங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மா ரேவதி கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேவதி புரிஞ்சுக்கிட்டு சரிம்மா, இறந்த துக்கம் தெரியாத அளவுக்கு நான் அவரை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரேவதி அங்கேருந்து போகிறாங்க. கார்த்தி சாமுண்டீஸ்வரிகிட்ட வந்து கேட்குறாங்க, ஆமாம் நான் முதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்ககிட்ட நான் சொன்னேன், ஆனால் இந்த அளவுக்கு விவரமாக சொல்லலையே, உங்களுக்கு என்ன எப்படி பிடிச்சதுன்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளை, ரேவதியை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு நாங்கள் சொல்லும் போது நீங்கள் வேண்டான்னு மறுத்தீங்க, ஆனால் அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சது. சொத்துக்கோ இல்லை பணத்துக்கோ ஆசைப்படாமல் குடும்ப மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காக ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. என் குடும்பத்தில் எத்தனையோ தடவை எங்களுக்கு கஷ்டம் வந்த போதெல்லாம் எங்களை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க. அதான் மாப்பிள்ளை உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது. முதல் கல்யாணம் பண்ணினவங்க மனைவி தவறிட்டாங்கன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது ஒன்றும் நடக்காத விஷயம் ஒன்றும் இல்லையே, இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கிற விஷயம் தானேன்னு சாமுண்டீஸ்வரி உண்மையை ஒத்துக்கிறாங்க. சரிங்க நான் போய் ரேவதியை பார்க்குறேன்னு கார்த்தி ரேவதியை பார்க்க வந்தாங்க. ரேவதி வந்து கேட்குறாங்க, என்ன ரேவதி நிச்சயதார்த்தம் நடக்கும்போது நீ எங்கே போன, உன்னை காணான்னு கேட்குறாங்க கார்த்தி. அதுவா, நான் மண்டபத்தில் இருந்தேன், நீங்கள் சரியாக என்னை கவனிக்கலைங்கிறாங்க. திரும்ப ரேவதி போய் துர்கா கிட்ட நிச்சயதார்த்தம் எப்படி நடந்ததுன்னு கேட்குறாங்க. அதாவது மாமா தான் எல்லாத்துக்கும் காரணம். நவீனை லேடி கெட்டப்பில் கூட்டிகிட்டு வந்து நவீன் எனக்கு ரெண்டு பேர்த்துக்கும் மோதிரம் மாற்ற வச்சுட்டாரு, இதே மாதிரி கல்யாணத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்தாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க துர்கா. நிச்சயமாக மாமா சொன்னதை செய்வார், நீ கவலைப்படாமல் இரு துர்கான்ட்டு வராங்க ரேவதி. கார்த்தி மயில் வாங்கின ரெண்டு பேரும் கம்பெனியை வந்து ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு போகலான்ட்டு வராங்க. அங்கே மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறவர்கிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்லா சுவிட்செல்லாம் ஆன் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க, விடியற வரைக்கும் இங்கேயே இருங்க, நாங்கள் போனது வரோங்கிறாங்க. சரி தம்பி, காலையில் நேரமே வாங்க, நல்ல நேரத்தில் நம்ம இந்த ஃபேக்ட்ரி ஆரம்பித்து வச்சிடலாங்கிறாங்க. சரின்ட்டு மயில் வாகனமும் கார்த்தியும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. மேனேஜ்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிற சண்முகம் கொஞ்சம் அசந்த நேரம் பார்த்து முத்துவேலு அங்கே வேலை செய்கிற ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து இதில் கரண்ட் ஷாக் கொடுத்துடலாம், நாளைக்கு சாமுண்டீஸ்வரி இதை தொட்டு ஆன் பண்ணும்போது அவளுக்கு ஷாக் அடிக்கணும், ஷாக் அடித்த வேகத்தில் அவள் இறந்துடணுங்கிறாங்க. அதே மாதிரி கரண்ட் ஷாக் கொடுத்து வச்சிடுறாங்க. சரிடா, நீ இங்கேயே எங்காவது ஓரமாக ஒளிஞ்சிருந்து இந்த சாற்றை யாரும் தொடாத மாதிரி பார்த்துக்கோ, நாளைக்கு சாமுண்டீஸ்வரி தொடர வரைக்கும் நீ தான் இதுக்கு காவல் இருக்கணும்னு முத்துவேல் சொல்லிடுறாங்க. சரிங்கய்யா அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு காவலாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல் அப்பாடா எப்படியோ நாம நினச்ச மாதிரி நாளைக்கு நடக்க போகுது, சாமுண்டீஸ்வரி இதை கை தொட்டானா உடனே சாக்கடிச்சதும் சாக போறா, இந்த விஷயத்தை சந்தோஷமாக கொண்டாட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு முத்துவேல் உடனே சிவனாண்டிக்கிட்டையும் சந்திராக்கிட்டையும் சொல்லிடுறாங்க.
சந்திரா அடுத்த நாள் காலையில் வெடிட்டு வெடிட்டுன்னு இருந்து சாமுண்டேஸ்வரி அக்கா நேராச்சு கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
குடும்பத்தில்
இல்லை எல்லாருமே தயாராகி வரும்போது சாமுண்டேஸ்வரிக்கு கால் தட்டுது. கால் தட்டுனதும் ராஜராஜன் கார்த்தி எல்லாருமே பதறி போயிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி என்னது புறப்படும் போது தடங்கலாகுதே, சரி உட்காரு தண்ணி குடிச்சிட்டு போகலாங்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாங்கிறாங்க. சந்திரா அவசரப்படுறாங்க. இல்லை இல்லை அந்த டைமுக்கு போய் நம்ம தொழிலை ஆரம்பித்து கொடுத்துட்டா அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்கல்ல, இதெல்லாம் ஒரு காரணமாக நான் எத்தனையோ தடவை வெளியில் கிளம்பும் போது கால் தட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சந்திரா சமாளிக்கிறாங்க.
ஆமாம்
இது ஒரு சாதாரண விஷயம், இதுக்காகவெல்லாம் நேரத்தை கடத்த வேண்டாம்னு சாமுண்டேஸ்வரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்தி, சாமுண்டேஸ்வரி, ராஜராஜன், மயில்வாகனம் இவங்கெல்லாம் ஒரு காரில் வராங்க. இங்கே சந்திராவும் ரேவதி, துர்கா, ரோஹிணி, சுவாதி இவங்க எல்லாரும் ஒரு காரில் வந்துட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி போய்கிட்டு இருக்கிற கார் ரிப்பேர் ஆயிடுது. அதுக்கப்புறம் கார்த்தி இறங்கி செக் பண்ணி பார்க்குறாங்க. மெக்கானிக் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, சரி வரும்போது ஏனோ இவ்வளவு தடங்கள் ஆகுது, திரும்பி போகலாமான்னு கேட்குறாங்க. அப்போ சந்திரா ஓடி வந்து, ஐயோ அக்கா என்னக்கா இது, இவ்வளோ பெரிய விசேஷத்தை வச்சுட்டு நம்ம இந்த ஒரு சின்ன காரணத்துக்காக திரும்பி போகிறதா, இதெல்லாம் ஒரு காரணமாக்கா, வாக்கா போகலாம், நம்ம கார் போயிட்டு இருக்குல்ல, நம்ம காரில் போகலாம் வாங்கன்னு சந்திரா சாமுண்டேஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறாங்க.
சரி
இங்கே நல்ல நேரத்தில் பூஜையை போட்டு கம்பெனியை ஆரம்பிச்சு வைங்க, நாங்கள் பின்னாடியே வந்துடுறோம்னு சொல்கிறாங்க கார்த்தி. சரி மாப்பிள்ளை நீங்கள் பார்த்து பத்திரமா வாங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி முன்னாடி போகிறாங்க.
கார்
கார்த்தி அங்கே உடனே சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன சண்முகம் எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா, கரண்ட் எல்லாம் கரெக்டாக வருதா, வோல்டேஜ் நல்லா இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது சண்முகம் சொல்கிறாங்க, ஐயா நான் இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கேங்க ஐயா, அந்த சாற்றை தொட்டதும் என்னை ஷாக் அடிச்சிட்டது, அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, என்னை ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து சேர்த்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி பதறி போயிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்களா, இருங்க இப்போ வரேன் அப்படின்னு மயில் வாகனமும் கார்த்தியும் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்குறாங்க. அங்கே சண்முகம் நடந்ததை சொல்கிறாங்க. நேற்று வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சுங்க ஐயா, சாட்டர் நல்லா லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கான்னு நானும் செக் பண்ணி பார்க்கலான்ட்டு கை தொட்டு பார்த்தேன், அப்போவே ஷாக் அடிச்சிருச்சு.
சரி
ஆனால் கரண்ட் லைனை யாரோ மாற்றி கொடுத்துருக்காங்கன்னு சண்முகம் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ யாரோ இது சுதந்திரமான வேலையை பார்த்துருக்காங்க, நம்ம உடனே ரேவதிக்கு ஃபோன் பண்ணி சாமுண்டீஸ்வரி அத்தையை அந்த சாட்டை தொட வேண்டாம்னு சொல்லி வைக்கணும், மோட்டரை தொட்டதும் ஷாக் அடிக்கிற மாதிரி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு ரேவதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரேவதி ஃபோன் போட்டதுனால எடுக்காமல் வச்சிருக்காங்க.
சைலண்ட்
கார்த்தியும் மயில் வாகனமும் இனிமேலும் தாமதிக்கக்கூடாது, கொஞ்சம் சீக்கிரமாக போகலாம் அப்படின்னு சொல்லி மயில் வாகனமும் கார்த்தியும் வெகு வேகமாக கம்பெனிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. மயில் வாகனம் கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன சகல இது, இவர் ஒருவேளை தண்ணியை போட்டுட்டு தான் இப்படி நடந்திருக்குமான்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை, இவருக்கு அந்த மாதிரி பழக்கமெல்லாம் எதுவுமே கிடையாது, அவர் சொல்றதுல அர்த்தம் இருக்குது. எனக்கு என்னமோ சின்னத்தை மேலே தான் டவுட்டாக இருக்குது, அவங்க தான் ஆரம்பத்திலிருந்தே இந்த கம்பெனியை போய் தொடங்கிடலாம், நேரம் ஆகிக்கிட்டே இருக்குதுன்னு அவசரப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. தடங்கள் ஆகும் போது கூட அவங்க சமாளித்து கூட்டிகிட்டு வந்தாங்க, அதில் தான் எனக்கு டவுட் இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. ஆமாம் கார்த்தி நீ சொல்கிறதும் சரிதான், சின்னத்தை பேச்சுலேயும் பார்வையிலையுமே ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது, அப்போவே எனக்கு சந்தேகமாக தான் இருந்தது சகல. ஆனால் அப்போ அவர் சொல்கிறத பார்த்தா நிச்சயமாக சின்னத்தை இதில் ஏதோ ஒரு தில்லுமுள்ளு வேலையை பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குதுங்கிறாங்க மயில் வாகனம். சந்தேகம் என்ன சந்தேகம், அதுதான் உண்மை.
நேற்று
நான் வரும்போது கூட எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தானே வந்தேன், அப்போல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வேறு யாரோ இவர் அசந்த நேரம் பார்த்து இந்த மாதிரி எலெக்ஷன் ட்ராக் கொடுத்துருக்காங்க.
நல்ல
வேலை உயிர் போகலை, மயக்கம் தட்டி விழுந்திருக்காரு. இதுவே இப்போ அத்தை தொட்டாங்கன்னா நிச்சயமாக அது கனெக்ஷன் அதிகமாக கொடுத்துருப்பாங்க, இப்போ தொட்டாங்கன்னா ரொம்ப பெரிய ஆபத்தாயிரும்.
பவர்
ரேவதி வேற ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு பதறி போய் வெகு வேகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. ரேவதி தான் ஃபோன் எடுக்கல. சரி ரோஹினிக்காவது ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ரோஹினிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோஹினியும் ஃபோன் எடுக்கல. இங்கே சந்திரா சாமுண்டீஸ்வரியை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இன்னையோட உன்னோட ஆட்டம் க்ளோஸ் ஆக போகுது, உன்னோட கதை முடிய போகுது, என்ன செய்யறது பாவம்னு பரிதாபப்பட்டேன், ஆனால் ஒன்றும் முடியலையே, எவ்வளவு நாளைக்கு தான் உன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறது, உன்னோட ராஜ்யமாகவே இருந்துட்டு இருக்குது, தான் நான் நினச்ச மாதிரி வாழ முடியும், அதுக்கப்புறம் என் புருஷன் கூட சேர்ந்து சந்தோஷமா என் வாழ்க்கையை தொடங்க போறேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க சந்திரா.
அக்கா ஏ அழிஞ்சா
ரேவதியும் அங்கே நிற்கிறாங்க. அவங்க மனசுக்கு எதுவுமே சரியாக படலையே, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க திரும்பி பார்க்குறாங்க. இன்னும் கார்த்தியும் காணோம், மயில் வாகனத்தையும் காணுமே, என்னாச்சு, சரி கூப்பிட்டு பார்க்கலான்னு ரேவதி ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அப்போ கார்த்தி நிறைய தடவை கூப்பிட்டுருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அச்சோ எதுக்காக கார்த்தி இத்தனை தடவை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு திருப்பி கூப்பிட்டு பார்க்குறாங்க ரேவதி.
கார்த்தி
என்ன ரேவதி திறப்பு விழா ஆரம்பிச்சிட்டாங்களாங்கிறாங்க. ரேவதிக்கு எதுவுமே புரியல. வெளியில் ட்ரம் செட்டெல்லாம் ஓவராக அடிச்சிட்டு இருக்கிறதுனால அந்த சத்தத்தில் ரேவதிக்கு காது கேட்காதனால என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அம்மா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, சீக்கிரமாக வாங்கன்னு கூப்பிடுறாங்க ரேவதி. அவன் சொன்னது ரேவதிக்கு எதுவுமே காதில் விழலை போல இருக்குது. அங்கே அந்த அளவுக்கு ட்ரம் செட்டும் கொட்டு மேலே சத்தமும் அதிகமாக இருக்குது சகலைங்கிறாங்க மயில் வாகனம். ஆமாங்க சீக்கிரமாக போகிறது தான் நல்லது அப்படின்னு மயில் வாகனம் கார்த்தி ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே முத்துவேல் சிவனாண்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருடா மவனே, சரி சாக்கடிச்சு கருகி போய் செத்து போயிட்டான்னு சந்திரா நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவா, சந்தோஷத்தை கொண்டாடணும்டா மவனேங்கிறாங்க முத்துவேலு.
சாமுண்டீஸ்வரி ஆமா
சித்து போய் எத்தனை தடவை தோத்து போய் மனசு ரணமா போச்சு சித்துப்பா.
இன்னைக்கு
தான் நல்ல செய்தியை கேட்க போறோம், நல்ல செய்தி கேட்டதும் கொண்டாடணும் சித்துப்பாங்கிறாங்க.
நாளா
இவனால தான் சந்திரா என்னை விட்டு பிரிஞ்சிருக்கா, ஆனா நம்ம பேச்சை கேட்டு சந்திராவும் கூட பிறந்த அக்காவையே கொல்ல துணிஞ்சிட்டா பாருங்க. சந்திராவுக்கு இனிமே விடுதலை கிடைக்க போகுது, சந்திராவும் நானும் சந்தோஷமா வாழ போறேங்கிறாங்க சிவனாண்டி. டைம் ஆயிட்டே இருக்குது, நீ சுவிட்ச் ஆன் பண்ணினா தொழிலாளிங்க அவங்க வேலையை பார்ப்பாங்கல்லன்னு சந்திரா சொல்லுவோம்.
சாமுண்டீஸ்வரி
சரியும் சரின்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ண போறாங்க. கார்த்தி தடுத்து நிறுத்துறாங்க.
மாப்பிள்ளை
ஏன் தடுத்து நிறுத்துனீங்கன்னு கேட்கவும் இதுல கரண்ட் ஷாக் கொடுத்துருக்காங்க, காப்பாத்துறதுக்கு தான் இவ்வளவு வேகமா வந்தோம்னு சொல்றாங்க மயில் வாகனம்.
உயிர் இதை.
கேட்டதும் ரேவதிக்கு கார்த்தி மேல காதல் மலருது. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.